SeenuRamasamy யோட டைரக்ஷனில் ரெடியாக இருக்க KozhiPannaiChelladurai இந்த படத்தோட ரிவ்யூ தான் நான் பார்க்க போகிறோம். படத்தோடைய கதையை பற்றி பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் ஒரு சில தவறுகளால் அந்த குழந்தைங்க தனியாகப்படுறாங்க. ஒரு அண்ணன் கேரக்டர், ஒரு தங்கச்சி கேரக்டர். அதுக்கப்புறமா அந்த அண்ணன் ரொம்ப பாடுபட்டு அந்த தங்கச்சியை படிக்க வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தங்கச்சி வேற ஒரு பையனை லவ் பண்ணுறாங்கன்றது தெரிய வருது. அதுக்கப்புறமா அந்த காதலை அந்த அண்ணன் சேர்த்து வைக்கிறாரா இல்லையா, அவருடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறமா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது, அவருடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்குறது கண்டிப்பாக அந்த அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து எல்லா பெரிய ஹீரோஸோடைய ஹிட் லிஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் தங்கச்சி அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்கும். அது ஏகனுக்கு ஃபஸ்ட்டு படமாக அமைஞ்சது அப்படின்றது ஒரு பெரிய லக்குன்னு சொல்லலாம், அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். அது ஒரு கரெக்டான ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்குள்ளே ஒரு போயிட்டார் அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. அது கண்டிப்பாக படத்தோட செகண்ட் ஹாஃபில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. அந்த அண்ணன் தங்கச்சியோடைய லவ் அப்படின்றது அவங்க எந்த ஒரு இடத்துல மிக முக்கியமான எந்த இடத்துல சொல்லணும்னா, ஒரு அவங்க தங்கச்சி கல்யாணம் ஆகிடுது, ஒரு இடத்துல ஒரு கார் நிற்கிது, அவங்க தங்கச்சி தூங்கிடுறாங்க. இவங்க மேலே தான் படுத்துக்கிட்டு இருக்காங்க தங்கச்சி. அந்த தங்கச்சியுடைய தலையை மாற்றி ஹஸ்பண்ட் தலையில், ஹஸ்பண்டுக்கு பக்கத்தில் அவருடைய ஷோல்டரில் வச்சுட்டு அவர் காரை இறங்கி போகிறாரு. இதுக்கு மேலே ஒரு ரொம்ப போயட்ரிக்காக ரொம்ப அழகாக அந்த அண்ணன் தங்கச்சியுடைய அந்த காதலை சொல்லக்கூடிய ஒரு சீன் இருக்குமான்றது எனக்கு தெரில. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த சீனை பார்த்தோன்னே அப்படி ஹார்ட்லாம் அப்படி பிரேக் ஆயிடுச்சு, கரைஞ்சிட்டேன். அப்படி ஒரு சீக்வன்ஸை சீனு சார் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். எனக்கு அந்த சீக்வன்ஸாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃபே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒருத்தனுக்கு எவ்வளோ வேணால் துரோகங்கள் கஷ்டங்கள்லாம் நடந்திருக்கலாம், பட்டு அவன் ஏதோ ஒரு இடத்துல அவன் ரொம்ப நல்லவனாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த உலகம் அவனை தேடி வந்துக்கிட்டே இருக்கு. அவனுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் ஆனால் அவன் திருப்பி தர்றது முழுக்க முழுக்க ஒரு அன்பையும் பாசத்தையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு ஆளாக இருக்கான். அப்படி ஒரு ஆளை சுற்றி தொடர்ந்து கெட்டவங்களாம் இருக்காங்க. ஆனால் கெட்டவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சமயத்தில் இவருடைய உதவி தேவைப்படுது அப்படின்ற போது அந்த கெட்ட விஷயங்களை கொஞ்சமும் மனசில் எடுத்துக்காம தங்கச்சி அப்படின்ற ஒரே ஒரு பாயிண்ட்டுக்காக அவர் அடுத்து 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 அடுத்துன்னு போறாரு பாருங்க. அந்த அந்த ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் ரொம்ப கரெக்டாகவும் டெலிவர் ஆன ஒரு ஃபீல் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான செகண்ட் ஹாஃபாக டெலிவர் ஆச்சு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அண்டு இந்த படத்தோடைய தங்கச்சி கேரக்டரை Sathya பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அண்ட் Brigida அங்கங்கே வராங்க, பட் இருந்தாலும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக ரொம்ப கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பாயிண்ட்டில் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் ஒரு சின்ன பொண்ணாக ஒருத்தவங்க வராங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நிறைய படத்தில் ஒரு சின்ன வயசு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அவங்களும் கொட்டாச்சியோடைய மகள் அவங்க. அவங்களும் இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. பட் என்ன இருந்தாலும் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறது நான் வந்து மியூசிக். ஏன்னா படத்தோடைய ஃபஸ்ட் ஹாஃப்லையும் சரி, படத்தோடைய செகண்ட் ஹாஃப்லையும் சரி, ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சீனை விட பயங்கர கனெக்ட் கொடுக்குற ஒரு மெட்டீரியலாக அந்த மியூசிக் தான் இந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக டெலிவர் ஆயிருந்துச்சு. அதனால அந்த மியூசிக் டேரக்டருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். பட் இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிறைய சீன்ஸ் வந்து சீனாவே இல்லை. ஏன்னா சீனு ராமசாமியுடைய நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அது ரொம்ப போயட்ரிக்காக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன, தினசரியான ஒரு லைஃப்பில் ஒரு மனுஷனை பார்ப்போம். ஒரு ஆட்டோக்காரராக இருக்கா, ஒரு பால்காரராக இருக்கலாம், இல்லை நம்ம கேஸு வீட்டில் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கேஸ் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு போவாங்களா, அவங்களா இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அப்படி ரெகுலராக பார்க்குற ஒருத்தருடைய வாழ்க்கையிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியலாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அதை பற்றி பேசக்கூடிய ஒரு டேரக்டரால் படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சீனை கரெக்டாக கன்வே பண்ண முடியலன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தொடர்ந்து அவருடைய நிறைய திரைப்படங்களை பார்த்துருக்கோம் அப்படின்ற பொழுது என்னடா ஒரு சீன் கூட ஒழுங்காக ஒர்க் அவுட் ஆகலையே. ஏன்னா புது டீம் வந்திருக்காங்க, ஒரு நம்பி பெரிய அளவில் ஒரு பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய ப்ராமிஸ் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவர் எப்படி ரொம்ப ஈஸியாக இதை ஹேண்டில் பண்ணிட்டார் அப்படின்றது கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு. பட் அது எல்லாத்தையுமே படத்தோட செகண்ட் ஹாஃபில் சரி பண்ணிட்டாங்கன்ற போது ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா எப் எப்படி இருந்தாலும் ஆடியன்ஸும் ஒரு படம் பார்க்கும்போது படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கண்டிப்பாக மறந்துடும். எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, படத்தோட செகண்ட் ஹாஃப் தான் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வரும்போது அந்த ஒரு எண்ணத்தோட அந்த ஒரு ஃபீலிங்கோட தான் வரப்போகிறோம். அந்த பாயிண்ட்ல சீனு சார் கனெக்ட் பண்ணிட்டாருன்ற போது ஒரு ஹேட்ஸ் ஆஃப். பட் இருந்தாலும் ஒரு வெல் ட்ரெயின்டான ஒரு டேரக்டர், இதுக்கு முன்னாடி நிறைய ஹிட்டு படங்களை கொடுத்துருக்காரு, சூப்பரான கதைகளை கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு டேரக்டருக்கு இருந்தது கண்டிப்பாக இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப வீக்காக இருந்துச்சு. மெயின் கேரக்டர்ஸுமே சரி ரொம்ப ரொம்ப வீக்காக இஷ்டத்துக்கு வராங்க இஷ்டத்துக்கு போகிறாங்க அப்படின்ற ஒரு ஸ்பேஸில் இருந்தது. KozhiPannaiChelladurai அப்படின்ற அந்த டைட்டில் வச்சிருக்காங்க. அந்த டைட்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரியான எந்த ஒரு சீக்வன்ஸும் இல்லை. எதுக்காக சும்மா நம்ம வைக்கணுன்றதுக்காக வச்சு அதுக்கு ஒரு சீன் பண்ணி அந்த ஒரு பிளேஸ்மெண்ட்டை வச்சு அந்த YogiBabu கேரக்டர்லாம் ரொம்ப வீக்காக இருந்துச்சு. அவர் ரொம்ப சீரியஸான ஒரு மாமாவும் இல்லை, ரொம்ப ஜாலியான ஒரு மாமாவும் இல்லை. ஒரு சில பாயிண்ட்ல அவர் டக்குன்னு கொஞ்சமாக சீரியஸாக வர்றாரு, மறுபடியும் ஜாலியாக வர்றாரு. ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி தான் இருக்காரு. வராரு, அவர் பாட்டுனா அவர் இஷ்டத்துக்கு ஒன்று பேசுவார் தெரியுமா, அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம மண்டேலலாம் யோகி பாபுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கோம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக டெலிவர் பண்ணுவார் அவர். அவர் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர். அப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மரை ரொம்ப வீக்காக யூஸ் பண்ண ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இந்த ஒரு படம் இருந்தது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு டீமாக இருக்குது, அப்படி இருக்கிற டீமில் எப்படி இவ்வளோ வீக்கான ஒரு சீன்ஸ் அமைஞ்சது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் என்ன இருந்தாலும் ஓவராலாக படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா மெயின் பாயிண்ட் இந்த அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்றது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. நீங்கள் KozhiPannaiChelladurai படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பிடிச்சிருந்து இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.